ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்போது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கும் விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு குருவினுடைய அதிசார பலன்களை நாம் பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் கடந்த மே மாதம் ரிஷபத்திலிருந்து நான்கிலிருந்து ஐந்துக்கு மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்திருந்தார். ஐந்தில் இருப்பது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடிய வாய்ப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போது அவர் ஆறுக்கு வந்திருக்கின்றாரே என்ற பயம் உங்களுக்கு இருக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதற்கு அடிப்படை முதல் முக்கியமான காரணத்தை சொல்லிவிடுகின்றேன். அவர் ராசிக்கு ஆறிலே வருகின்றார். ஆனால் ராசிநாதன் சனி பகவானுக்கு ஐந்திலே இருந்து அவருடைய பார்வை வாங்குவதனால் மறைவு தோஷம் கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக பாதிக்காது என்பதை நீங்கள் முழுமையாக நம்பலாம். அதே வேளையில் அவர் உச்சமாக இருக்கிறார் என்பது மற்றொரு விஷயம். அவருடைய சஞ்ச ஆறிலே இருக்க இருக்கக்கூடிய குரு எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதையும், அவருடைய திருப்பார்வையால் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டையும் அவர் பார்க்க இருக்கிறார். எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை அவர் இருக்கின்ற இடத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் ஆறிலே வந்திருப்பதினால் அவர் உங்களுக்கு போட்டியும் போராமையும் கட்டாயம் தருவார். அதனால் உங்களுக்குள் உறங்கி இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும். எதிரிகளையும் கடன்களோ நோயாக இருந்தாலும் நீங்கள் வெல்வீர்கள். கடன்களாக இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய முயற்சியில் இறங்கி, தீவிர முயற்சியில் இறங்கி மிகப்பெரிய பொருளாதாரத்தை நீங்கள் ஈட்டுவீர்கள். அதற்கு அடிப்படை காரணம் என்றால் அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதும் பத்தாம் வீட்டுக்கும் கிடைப்பது என்பதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் உங்களுடைய உள்ளுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளி உலகத்திற்கு தெரியக்கூடிய சந்தர்ப்பங்களாக நிச்சயமாக இருக்கும். ஒருவருக்கு சமுதாயத்தில் எந்த அளவுக்கு விமர்சனங்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர் முன்னுக்கு வருவார். ஒருவரை பற்றி யாருமே பேசவே இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர் கூட பேசவில்லை என்றால் அவர் கிட்டத்தட்ட சிறிய அளவிலே செயல்படுகிறார், செயல்படவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக பரபரப்பாக ஒருவர் பேசுகிறார் என்றால் சமுதாயத்தில் எந்த துறையாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அவர் வெற்றியை நோக்கி அவருடைய பயணங்கள் போகிறது என்பதே அர்த்தம். அப்படிப்பட்ட பலன்தான் ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பு உங்களுக்கு தருவார். அதையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் தாண்டுவீர்கள் என்பதே அடிப்படை விஷயம். அதேபோல் பயணங்களை தருவார். இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அவரவர் ஈடுபெற்ற துறைக்கேற்றார்கள் இளையவர்களாக இருந்தால் படிப்புக்காகவும் வேலைக்காகவும், பெரியவர்களாக இருந்தால் தொழிலுக்காகவும் ஏதோ ஒரு வகையில் பயணங்கள் கட்டாயம் உண்டாகும். அதற்கு காரணம் அவர்களுடைய பார்வை பன்னெண்டாம் மீட்டருக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய காரணம் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆக ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் சகல விதமான சௌபாகியங்களையும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கின்ற திறமை என்கின்ற ஒளியையும் தூண்டி விடுவார். பயன்படுத்தி கொண்டு பிரகாசியுங்கள். அவருடைய திருப்பார்வை ஐந்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அதே வேளையில் இந்த காலகட்டத்தில் பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் அங்கே ஆட்சி பெறுவார். கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, இந்த குறுகிய கால குரு சஞ்சாரமாக இருந்தாலும் அவருடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் பத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக இது அமையும். பெரிய அளவிலே உங்களுடைய தொழில் விருத்தியாகும். குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் கொடி கட்டி பறப்பார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு பணி ப பணியில் இருப்பவர்கள் அரசாங்க பணியோ தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு வரும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் வரும். சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் வரும் என்பதை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் அவர் பதினோராம் மீட்டருக்கு எட்டிலே தற்காலிகமாக மறைவதனால் மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் நிச்சயமாக சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. வீண் விரய செலவுகள் இளைய சகோதரர் மூலமாக வராது என்பதையும் நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். ஆக அவருடைய பார்வை பத்தாம் மீட்டருக்கு கிடைத்திருப்பதினால் புதிதாக பலர் இந்த காலகட்டத்திலே தொழிலையும் தொடங்கலாம். அந்த தொழில் விருத்தியை நோக்கி போகலாம். ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய முன்னேற்றமான தொழில் துறையில் சாதிப்பீர்கள் என்பது தெளிவு. அடுத்தபடியாக அவருடைய பார்வை பன்னெண்டாம் மீட்டருக்கு கிடைக்கிறது. அவருடைய ரெண்டு பதினொன்று கூடியவராகி பன்னெண்டை பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் எந்த காரணத்தை மட்டும் வீண் வெறிய செலவுகளாக ஆகாது. ஒன்று ஒன்று உங்களுடைய குடும்ப தேவைக்காகவும் கணவன் மனைவிக்குள்ளாகவும் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காகவுமே ஆகுமே தவிர வீண் வெறிய செலவுகள் ஆகாது என்பதை நிச்சயமாக நங்கலாம் நம்பலாம். அவர் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் அல்லது ஊர் விட்டு தொழிலுக்கு வேலைக்கு செல்வதோ அல்லது தொழிலுக்காக பிரிந்து தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதோ ஏதோ ஒரு வகையில் இடமாற்றங்கள், பதவி பய பயணங்கள் உண்டாகும். அந்த இடமாற்றங்களும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பயணங்களும் மிகப்பெரிய வெற்றி பயணங்களை தரக்கூடிய சந்தர்ப்பங்களாக அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அதே வேளையில் அந்த வீட்டுக்கு விரையாதிபதி என்பதாலும் நின்ற வீட்டுக்கு அவர் ஆறு கூடியவர் என்பதினாலும் கடகத்துக்கு அவர் ஆறு கூடியவர் என்பதாலும் கடனும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அந்த தொழில் கடனாக இருந்தாலும் குடும்ப கடனாக இருந்தாலும் பிள்ளைகளை பற்றிய கடனாக இருந்தாலும் எந்த கடனாக இருந்தாலும் நிச்சயமாக அது சுப கடன்களாக அமையுமே தவிர வீண் விரிய கடன்களாக அமையாது. உதாரணத்துக்கு சொத்து வாங்குவதற்காக ஒரு பெரிய தொகை ஐம்பது லட்சத்தை வாங்கினாலும் அதில் இருபத்தஞ்சு லட்சம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்படிப்பட்ட சுப கடன்களாகத்தான் அமையுமே தவிர வீண் விரைய கடன்களாக அமையாது என்பதும் நீங்கள் தைரியமாக நம்பலாம். உங்களுடைய அடுத்த பார்வை திருப்பார்வை ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டை பார்க்கிறார். ரெண்டிலே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இருக்கின்றார். ஒரு பக்கம் அவருடைய பத்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் தொழில் முன்னுக்கு தொழிலில் வளர்ச்சி, ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் தன பெருக்கம் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். ராசிநாதனே அவர் பார்த்து விட்டதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். சனி என்பது இரும்பு கிரகம், குரு என்பது பொன் நகையை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு சிலரை பார்த்து அவனுக்கு என்னப்பா மண்ணை தொட்டால் கூட பொன்னாகிவிடும் என்று சொல்கிறோம் போல், அப்படிப்பட்ட தற்காலிக கிரக அற்புதமான அமைப்பு தான் இந்த சனி பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, சகல விதமான சௌபாகியம், வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் சேர்வது, சுப சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, கடன் இருந்தால் அந்த கடனை முற்றிலுமாக அடைய அடையக்கூடிய அளவுக்கு தற்காலிகமாக பொருள் வரவு என்று சகல விதமான சௌபாகியம் வரக்கூடிய அற்புதமான அமைப்பு. ஆக கும்பராசி ஆண்களும் பெண்களும் இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆறில் மறைந்து விட்டார் என்று அச்சப்பட தேவையில்லை என்பது தெளிவாக நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். குரு பகவான் ஆறிலே சஞ்சரிப்பதினால் மகான்களுடைய ஜீவசமாதிகளுக்கு சென்று முறையாக வணங்குங்கள். மறைந்த தாய் தகப்பனருக்கு மறக்காமல் திதி தாருங்கள். பசுமாட்டுகளுக்கு முடிந்த அளவுக்கு அவத்திக்கரையும், வயதான அனாதைகளுக்கு அன்னதானமும் அல்லது வஸ்திரதானமும் வழங்கினால் வணங்கினால் வழங்கினால் சகல விதமான சௌபாகியங்களும் இந்த இடைப்பட்ட காலத்திலே நிச்சயமாக கிடைக்கும் என்பதே தெய்வ வழிபாட்டையும் சேர்த்து சொல்கிறோம். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.